வணக்கம். இன்றைக்கி ஒரு மோட்டார் வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு. 600 what BLDC motor. 3 வருஷத்துக்கு முன்னாடி கரூர் டிஸ்ட்ரிக் அமராவதி ஆத்தங்கரை ஒரு கிணத்துல போட்டு கொடுத்தோம். கஸ்டமர் தண்ணி கம்மியாக வருது, மோட்டார் ஓடுது ஆனால் கம்மியாக வருது, எனக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு, சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னாரு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பாக்ஸ் நம்ம கொடுத்துட்டு வருவோம், மோட்டார் அந்த பாக்ஸு அதில் போடுங்க, அப்படின்னா கோணி சாக்கு நல்லா ஹெவியாக சுற்றி பேக் பண்ணி அனுப்புங்கன்னு சொன்னேன். சரி அப்படின்னாரு. அப்புறம் சாக்கு கிடைக்கல, அட்டைப்பெட்டி பாக்ஸில் பண்ணுறேன்னாரு. பாக்ஸ் வந்து மோட்ரு சைஸ்க்கோ இல்லை உள்ளே ஏதாச்சும் சாக்கு இல்லை இந்த சிமெண்ட் பேக் மாதிரி வர பை, பிளாஸ்டிக் பைங்க ஏதாச்சும் வச்சு பண்ணிங்கன்னா சேஃபாக வரும். பார்சல் பண்ணது பார்த்திங்கன்னா 2க்கு 2 அங்கே இருக்குது பாருங்கள் அட்டைப்பெட்டி, எவ்வளோ பெரிய பெட்டி. அந்த பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பார்சல் பண்ணி அனுப்பியிருக்காரு. அது பார்சல் பண்ணியே பிரச்சனை இல்லை, உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடகடான்னு ஆடிக்கிட்டு எதுவுமே ஒரு சப்போர்ட் இல்லாமல் பார்சலை தூக்கி தூக்கி போடும்போது உடச்சிட்டாங்க மோட்டாரை ரெண்டாவே. எப்படி உடஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது தனியாக வந்துருச்சு. அவுட்லெட் பைப்போட இது வந்து தனியாக வந்து இப்போ வெல்டு அடிச்சிருக்கோம். ஃபுல்லாகவே கேஸ்ட் அயன் வெல்டு கம்ப்ளீட்டாக அடித்து சர்வீஸு பண்ணுறதுக்கு முன்னாடி அடித்தாச்சு. இப்போ வந்து கழட்டியிருக்கோம். இது எதனால் தண்ணி கம்மியாக வருதுன்னா இங்கே பாருங்கள், உள்ள இம்ப்ளருக்குள்ளே கல் மாட்டி இந்த சைஸ் டயா இருக்கிற இம்ப்ளரு சும்மா ஒரு விரல் திக்னஸ்க்கு ஃபுல்லாகவே தேஞ்சு கட் ஆகிடுச்சு. கண்டினியூவாகவே வந்து கல் உள்ளே அடிச்சுட்டு அடிச்சுட்டு வெளியே வரல. அந்த கல் மாட்டினது நிறைய உள்ள ஃபுல்லாக கல் தான். கஸ்டமர் கேட்பாங்க, சில கஸ்டமர் ஏன் நீங்கள் வந்து கஸ்டமரை குறை சொல்கிறீங்க அப்படின்ட்டு. குறைலாம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இதில் எவ்வளோ தண்ணி வரணும் பாருங்கள். சும்மா ஒரு மணிக்கு ஒரு 1000 லிட்டர் தண்ணி கூட எனக்கு எதனா மோட்டர் ஓடுது, தண்ணி வருது, கொஞ்சமாக வருது, அதான் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டே எடுத்து ஒரு நெட்டை 3 நெட்டை கழட்டி பார்த்தோங்கன்னா உள்ளே கல் தெரிஞ்சிடும். எடுத்திருந்தால் அந்த மோட்ரு உடஞ்சிருக்கும், உடஞ்சிருக்காது. இம்ப்ளரும் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிருக்காது. வேஸ்ட்டு செலவு. எவ்வளோ தேய்மானம், தண்ணியும் எதிர்பார்த்த தண்ணி வந்திருக்காது. அதே டெப்த்தில் ஆத்தங்கரை ஓர கிணறுலாம் வடிகிறதில்ல, நல்லா தண்ணி இருக்குது. எப்படி தேஞ்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா தேவையில்லாத செலவை குறைக்கலாம். இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு தான். தண்ணி கொஞ்சம் கம்மியாகும் போது எடுத்து லைட்டாக மோட்டர் ஷேக் பண்ணி தான் உள்ளே கல் இருக்குது, நல்லா ஆடுறது தெரியும். அது உள்ளவும் போல் வெளியேவும் வரல. வெளியே வந்துட்டு இருந்து இல்லை தண்ணியில் அடிச்சுட்டு மேலே வந்திருந்தாலும் இந்த மாதிரி தெரிஞ்சிருக்காது. எந்த அளவுக்கு பிறகு நான் போல்டு கட்டாக இந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும் போது எதுவுமே கட்டாகல, தெளிவாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உறைஞ்சி உறைஞ்சி இந்த மாதிரியா இருக்குது. மோட்டார் கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு என்ன கம்ப்ளைண்ட்ன்றதை பார்ப்போம். அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். மோட்டாரை பிரிச்சியாச்சு. உள்ளே பாருங்கள், வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு இருக்கிற இடத்துல எந்த அளவுக்கு மணல் இருக்குன்னு. ஆற்று மணல் ஃபுல்லாகவே வந்து சீல்டு அடி வாங்கி உள்ளே தண்ணி போயிடுச்சு. அந்த கல்லெல்லாம் உறைஞ்சி உறைஞ்சி 100 கிராமுக்கு மேலே இருக்கும் மணல், ஃபுல்லாகவே மணலாகவே இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும்? முன்னாடியே வந்து இதுக்கெல்லாம் சிம்டம்ஸ் தெளிவாக காட்டும். கிளியர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செலவெல்லாம் தவிர்க்கலாம், வேஸ்ட்டு செலவெல்லாம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பேனல் 2 பேனல் சீரியல் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். நம்ம முன்னாடி யூஸ் பண்ணுற இந்த குட்டை வந்து பார்த்திங்கன்னா பாஸ் அதிகமாக பிடிச்சிருச்சு. தண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மோட்டார் ரெஸ்டிங் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ட்ரம்முக்குள்ளே போட்டிருக்கோம்.
மோட்டாரில் வந்து மதர் போர்டு அதே தான், இம்ப்ளர் மாற்றிருக்கு, சீல்டு மாற்றிருக்கு, ஆயில் மாற்றியாச்சு, பேரிங் மாற்றியாச்சு, அதுக்கப்புறம் டாப் கேப்போட ஹேண்டில் எல்லாமே மாற்றிருக்கு. இந்த மாதிரி ஆற்று பாசனம் இல்லை கிணறு போர் யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அடியில் கொண்டு போய் வைக்காமல் கொஞ்சம் மேலேயே வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிப்பேர் எல்லாம் தவிர்க்கலாம். வேஸ்ட்டு செலவு, சும்மா சிம்பிளாக முடிய வேண்டிய ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா 5000 10,000 வேஸ்ட்டு செலவு பண்ணிகிட்ருக்காங்க. இது மேலே வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையும் ஒரு வீடியோவில் நம்ம வார்ன் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் சில பேர் வந்து கஸ்டமரை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க. குறையாக இதை எடுத்துக்கூடாது. நீங்கள் வந்து இது பாசிட்டிவாக எடுத்து அடுத்தது நீங்கள் உங்களோட செலவை குறைக்க பார்க்கணும். இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு தான். இந்த மாதிரி வர ரிப்பேர்லாம் நார்மலாக மோட்டார் ஓடிட்டுருக்கு, ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட், போர்டு கம்ப்ளைண்ட் வருது, பேரிங் கம்ப்ளைண்ட் இல்லை வைண்டிங் கம்ப்ளைண்ட் வருதுன்னா அது நார்மலாக வருது. இந்த மாதிரி மண் உள்ளே போய் வரதெல்லாம் வேஸ்ட்டு செலவு தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்கமாக இருக்கட்டும், மற்ற இந்த தொல்லலாம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மோட்டார் 2-3 நாள் ஆகிடுச்சு. ஏன்னா பார்சலில் வரும்போது மோட்டார் டேமேஜ் ஒரு பக்கம் ரெண்டாக உடச்சிட்டாங்க இருக்கிறத அடித்து. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தொல்லை இல்லாமல் இருக்கும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள்.